ஆன்மீகத்தை சொன்னதற்காக வந்து திமுக அரசு கைது பண்ணியிருந்தால் பாஜக இல்லை, நானே எதிர்ப்பு தெரிவிச்சேன். அவர் ஆன்மீக பார்வையோடு அவர் செயல்படல. அவர் ஆன்மீகத்தை மீறி சில வார்த்தைகள் அங்கே பேசியிருக்கக்கூடாது. தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் விஷ்ணு பயன்படுத்தியிருக்காரு. கருப்பாக நீ இருக்க, போன ஜென்மத்தில் நீ செஞ்ச பாவம். சிகப்பாக இருக்க, போன ஜென்மத்தில் நல்லது செஞ்சிருக்க. ஊனமுற்றவர், கண் பார்வையற்ற ஒரு ஆசிரியர் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்கு மனசு ரீதியாக இருக்கும், அங்கே அவருக்கு இறுக்கி இருக்குது, அதனால தான் அவர் மட்டும் எதிர்ப்பு தெரிவித்தார். அதுக்கு அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்பது என்னுடைய பார்வையில் ஃப்ளைட்டில் இறங்கும்போது தூக்கி போட்டு உள்ளே போட்டிங்களே இல்லையா? திருச்சியில் இப்போ சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் ஏன் அமைதியாக சைலண்ட் மோட்டில் இருக்குது திமுக? இப்போ ஆன்மீகமே பேசக்கூடாதான், இது என்ன அரசு? ஆனால் ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய பிரச்சாரம் வந்து mahavishnu உடைய கைதை வச்சு அவங்க அரசியல் ஆதாயம் தேட பார்க்குறாங்க. சோசியல் மீடியாவில் Instagramல வந்து ட்ரெண்ட் ஆனு சொன்னால் அவனை தான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க. டிடிவி வாசன்லாம் பார்த்தீங்க, பையன் வந்து வெறும் பெண்களுக்கு மத்தியில் வந்து அந்த அந்த பையனெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு மாணவர்களுக்கு எந்த நல்வொழுக்கத்தை கொடுக்க முடியும்? இது போன்ற நபர்களை தான் ஊக்குவிக்கிறது. அது அரசு தான் இதுக்கு காரணம்னு அரசை மட்டும் குற்றம் சாட்டி நம்ம தள்ள முடியாது, சமூகம் இதுக்கு காரணம்.
அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசியிருப்பார், இது என்னோட கோட்டை, என்னோட இடம்.
வடிவேல் டைலாக் பேசியிருக்காரு. சமீபமாக வடிவேல் கூட நல்லா பழகியிருப்பார். ஆனால் வடிவேல் இதே இது என் கோட்டோட வாடா பார்க்கலாம், ஒரு அமைச்சர் பேசுகிற மாதிரி பேசணும். பள்ளி கல்வித்துறை மட்டும் இல்லை, எல்லா துறையிலுமே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு அதிகாரிகள் திமுகவினுடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னு தான் நீங்கள் நினைக்கணும்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். ஏ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க, கடந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாளாகவே அனைத்து மீடியாக்களிலும் விற்கப்பட்ட ஒரு நல்ல கண்டென்ட்டான விற்பனை பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mahavishnu அவரோட பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதை தொடர்ந்து அவர் வந்து பேசினது சரியா, அவர் ஏன் வந்து அங்கே பேசினார், அங்கே பேசினதுக்கப்புறமா ஒரு ஆசிரியர் வந்து ஒரு க கண் பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி இதை வந்து ஊடகம் ஒரு பக்கம் பேசும் பொருளாக பேசிகிட்டு இருக்கு. அதே நேரம் இது இதுக்கு எந்த கோணத்துலேருந்து என்னோட பார்வை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ விஷயங்கள் பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்க அந்த நேரத்தில் mahavishnu பேசின அந்த ஒரு பேச்சை பெரிய சர்ச்சையாக மாற்றி அவரை கைது பண்ணிட்டாங்க. சரி, அவர் பேசினா கைது பண்ணிட்டாங்க, சரி. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள் ஃபவுண்டேஷன் வந்து முடக்க போகிறதா இன்றைக்கி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து அவரோட பேச்சு ஆன்மீக பேச்சு ஸ்கூலில் பேசின தவறுன்னு சொல்லி கைது பண்ண திமுக அரசு ஒரு பக்கம், திமுக அரசோட கைதை கண்டித்து இப்போ பாஜக அண்ட் ஆர்எஸ்எஸ் உள்ளே வர்றது ஒரு பக்கமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனை சார்ந்த mahavishnu பேசிய கருத்துக்கள் எல்லாமே வள்ளலாரோட கருத்துக்கள். வள்ளலார் ஆர்எஸ்எஸ் கீழே வரவே மாட்டார். அப்போ வள்ளலார் கருத்தை பேசின ஒருத்தவருக்கு ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்து சப்போர்ட் பண்ணுதுன்றப்போ இந்த இடங்கள்ல இரண்டு கட்சிகளுமே அவங்களோட அரசியலை பயன்படுத்துகிறாங்களா மக்கள்கிட்ட நல்லது செய்கிறதை தாண்டி, சட்ட ஒழுங்கை காப்பாற்றுறதை தாண்டி, ஒரு ஆன்மீக போதனையை தாண்டி இவங்க ரெண்டு பேரும் அரசியல் பண்ணுறாங்களான்ற ஒரு கேள்வி ஒரு கோணத்தில் இருக்குங்க ஐயா.
இல்லை, என்னுடைய பார்வையில் ஆன்மீகம் வந்து பள்ளி கல்லூரிகளில் வந்து இன்றைய சூழலில் வந்து போதிக்கிறது வரவேற்கக்கூடிய, அது எந்த ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அது இஸ்லாமாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், அல்லது இந்து ஆன்மீகமாக இருக்கட்டும், ஆன்மீகம் வந்து இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளில் வந்து நம்ம அதை போதனையாக சொல்லும்போது நிச்சயம் இன்றைக்கி சூழலில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் கூட எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக ஒரு கல்லூரியில் வந்து மாணவர் தங்கியிருந்த விடுதியில் வந்து ஒம்பது வகையான போதை வஸ்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டது.
ம் ம் ஆமாம்,
இருபத்தி ரெண்டு பேரை கைது பண்ணாங்க. இன்றைக்கி வந்து பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வந்து மாணவிகளே போதைக்கு அடிமையாக இருக்கிறதாகவும், இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் மாணவர்களே போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க, குறைஞ்சது ஐம்பது சதவீதம் வந்து இளைஞர்களே போதைக்கு அடிமையாக இருக்கிறதா புள்ளி விவரங்கள் இன்றைக்கி சொல்லிக்கிட்டு வரக்கூடிய இந்த சூழலில் வந்து இந்த இந்த இளைஞர்களை இந்த போதைக்கு அடிமையாக ஆகாமல் தடுத்து அவங்கள வேறு நல்வழிப்படுத்துவது என்பது ஒரு சிறந்த ஒரு உதாரணம்.
சரி.
அதுக்கு வந்து பள்ளி கல்லூரிகளில் வந்து ஆன்மீகத்தை சொல்வது என்பது தடுக்கிறதுன்றதெல்லாம் சரியானதா எனக்கு படலை. அது இப்போ இந்த விஷ்ணு, அவர் பேர் என்ன, விஷ்ணு mahavishnu, அந்த விஷ்ணு வந்து என்ன பண்ணுறாப்புலன்னு சொன்னால் புனர்ஜென்மங்களை பற்றி ஒரு க ஒரு பேச்சு எடுக்கிறாரு.
mahavishnu
அது புனர்ஜென்மங்கள் இருக்குது இல்லை அது வேறு விஷயம், இருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஒரு மேலோட்டமாக பேசி நம்முடைய பாவங்களுக்கு உண்டான புனர்ஜென்மங்கள் இருக்குது, நம்ம இந்த இந்த உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் நான் அது அடுத்த ஜென்மத்தில் அது பிரதிபலிக்கும் அப்படின்றத சொல்லி விட்டால் பரவாயில்ல. இவர் இவர் ஒரு படி மேலே போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இன்னைக்கு கருப்பாக நீ இருக்க, அப்போ நீ போன ஜென்மத்தில் நீ செஞ்ச பாவம், சிகப்பாக இருக்க நீ வந்து போன ஜென்மத்தில் நல்லது செஞ்சிருக்க, அப்புறம் ஒருத்தன் ஊனமாக இருக்கான், க கண் இல்லாமல் கால் இல்லாமல் ஊனமாக இருக்கான், அப்போ போன ஜென்மத்தில் நீ செஞ்ச ஒரு பாவம் இந்த ஜென்மத்தில் நீ இப்படி பிறந்திருக்க அப்படின்ற இந்த சொல்லாடல் தான் இது ஒரு சர்ச்சையானது.
புண்ணியம். ம்
உங்களுக்கு ஆன்மீகம் பேசுறதுனால சர்ச்சை ஆகலை. நீங்கள் அதாவது எந்த விதமான ஆன்மீகம் இருந்துட்டு போகட்டும். இந்த பேச்சு வந்து எப்படின்னு சொன்னால், தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் ஓரளவுக்கு நடுத்தர குடும்ப, உயர் ஒன்று பணக்காரனாக இருப்பான், இல்லை நடுத்தர குடும்பமாக இருக்கும். இந்த அரசு பள்ளிகளில் படிக்கிறது வறுமையில் வாழக்கூடிய ஏழை மக்களுடைய குடும்பத்தார் தான் அரசு பள்ளிகளில் இன்றைக்கி பெரும்பாலும் படிக்கிறாங்கன்னும் போது, ஏழை மக்களுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை, அவங்க குடும்ப ரீதியான நெருக்குதல், உணவு பற்றா, இப்படி நிறைய வித ஒரு விதமான ஒரு கஷ்ட வாழ்க்கையில் அவங்க வந்து அந்த மாணவர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
கஷ்ட வாழ்க்கையில் தான் வாழ்கிறாங்க.
ஏன்னா இன்றைக்கி உலகம் பெருசு, பார்க்குறாங்க, அவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்ற அந்த அந்த மன உளைச்சலே அந்த மாணவர்களை, அந்த குழந்தைகளை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பின்தங்கியே வருது அவங்களுக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல போய் இவர் அந்த மாதிரி பேச்சு பேசினார் பார்த்தீங்களா, அது நிச்சயம் அது மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட். தாழ்வு மனப்பான்மை குழந்தைகள் மத்தியில் உருவாக்கக்கூடாது, புரியுதுங்களா? அது எந்த சொல்லாடலை பயன்படுத்தி தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கக்கூடாது. அந்த தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் விஷ்ணு mahavishnu என்ற இந்த நபர் வந்து பயன்படுத்தியிருக்காரும்போது இதை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் இது போன்ற, ஏன்னா எல்லாருமே கண்டிக்கிறாங்க இல்லையா, அப்போ அதுக்கு கைது பண்ணோம்.
ம்.
அது அவர் வந்து வள்ளலார் இது போதனையை செஞ்சாரா அல்லது மற்ற போதனைகளை பண்ணாரான்றது முக்கியமல்ல.
ம்.
அப்போது ஒரு தெளிவு பெற்ற மனிதர்கள் மத்தியில் இவர் அந்த போதனைகளை வச்சாருன்னு சொன்னால் அது பெரிய விஷயமா இல்லை. ஏன்னா புராணங்கள்லேயும் சங்க இலக்கியங்கள் இதெல்லாம் இருக்குது, புனர்ஜன்மங்கள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ எங்கள் இஸ்லாமிய மார்க்க அடிப்படை கூட மறுமைன்னு ஒன்று இருக்குது, மனிதன் நம்புகிறான்.
ம்.
அது இருக்கோ இல்லையோ அது வேறு விஷயம். இருக்குன்னு நம்பி நல்ல விஷயத்தை செயல்படுறான் இல்லையா. மறுமை இருக்குது, நாம் எதுனா இந்த உலகத்தில் தவறு பண்ணிட்டோம்னா மறுமையில் நம்ம தண்டிக்கப்படுவோம் அப்படின்ற அடிப்படையில் ஒரு மனிதன் நல்வழியாக நல்ல விதமாக வாழறான்னு சொன்னால் அது வரவேற்கக்கூடியது தானே.
ம்.
அது இருக்கா இல்லையா அது வேறு விஷயம். நம்பினதுக்கு உண்டான கூலி அவனுக்கு கிடைக்கும் இருந்ததுன்னா, இல்லைன்னு சொன்னால் நஷ்டம் இல்லை. இல்லை ஒரு கால் மறுமை இல்லை இருந்தாலும் அவனுக்கு நஷ்டம் எதுவும் இல்லை. இருந்ததுன்னா அப்போ அவன் தவறுகளிலிருந்து அவன் தவிர்ப்பதற்காக அந்த வார்த்தைகள் இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் பேசக்கூடிய விஷயங்கள்.
சரி.
அதனால் ஆன்மீகத்தை வந்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியிலும் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியிலும் பேசுவது தவறல்ல என்னுடைய பார்வையில்.
ம். ம்.
ஆனால் mahavishnu பேசின பேச்சு வந்து நிச்சயம் அந்த ஏழை வறுமையில் வாழக்கூடிய அந்த மக்களை மிகப்பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை கொண்டு போயிடுச்சுன்னு சொன்னால் அதனுடைய விபரீதங்கள் எங்கே வேணாலும் முடியலாம். அந்த இளைஞர்கள் ப படித்து அவங்க வந்து வளர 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 அவங்க வந்து தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகலாம், வன்முறை போன்ற செயல்பாடுகளுக்கு ஈடுபடலாம், ஏன்னா சமூக விரோத செயல்களில் ஈடுபடலாம் அவங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக, புரியுதுங்களா? அதனால் வந்து பச்சை மரத்தை அடி பச்சை மரத்தில் அடிக்கிற ஆணி வந்து அது எப்போவுமே வந்து எடுக்க முடியாது, அவ்வளோ ஆழம் பதிஞ்சிடும்.
ஆமாம், பதிஞ்சிடும்.
அதேமாதிரி தான் இன்றைக்கி மாணவ பருவத்து மத்தியில் ஒரு கருத்தை வந்து நம்ம சொல்கிறோன்னா அந்த கருத்துக்கள் ஆழமோ அழுத்தமோ அவங்க மனசில் பதியும். ஆனால் அந்த mahavishnu என்ற நபர் அந்த சொல்லாடலை மட்டும் பண்ணாமல் மற்ற போதனைகள் எவ்வளவோ இருக்குது. நீங்கள் வந்து யாரை பற்றி பேசணுன்னாலும் பேசிக்கிட்டே போயிருக்கலாம். அந்த மாதிரி போதனைகளுக்காக திமுக அரசு நடவடிக்கை எடுத்திருந்தால் நிச்சயம் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இவர் விஷ்ணு mahavishnu இவர் இந்த பேச்சு வந்து, ஏன்னா அங்கே கூட பாருங்கள், ஒரு ஆசிரியர் அவரும் ஊனமுற்றவர், கண் பார்வையற்ற ஒரு ஆசிரியர் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் போது நம்ம இன்றைக்கி பேசுகிறோம் பார்த்தீங்களா இந்த பேச்சு, இப்படி வந்து நிச்சயம் அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்கு மனசு ரீதியாக இருக்கும் அப்படின்னு அங்கே அவருக்கு இறுக்கி இருக்குது.
ஆமாம்.
அதனால தான் அவர் மட்டும் எதிர்ப்பு தெரிவிச்சு, வேறு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
ம்.
இந்த சொல்ல வந்து நிச்சயம் எதிர் அவங்களுக்கு மன ரீதியாக அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்.
இப்போங்க இவங்க எல்லாருமே, அதாவது இப்போ mahavishnuக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்கள்ட்டலாம் வந்து ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்தெல்லாம் வச்சு ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ தமிழகத்தில் பல பள்ளிகளில் வந்து இன்னமுமே இந்த சாதிய ரீதிய கொடுமைகளும் அது அது ரீதியாக அவங்க நடத்தப்படுறதும் ஆசிரியர்கள்ட்டருந்தே இருக்குது. நம்ம எவ்வளவோ வீடியோக்களில் பார்த்துருப்போம், டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸை அன்டச்சபிலிட்டியாக வச்சுக்கிறத, தொடாமல் வச்சுக்கிறதா இருக்கட்டும், அவங்க ட்ரீட் பண்ணுற விதங்களாக இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆடியோ கேட்டிருப்போம். ஒரு டீச்சர் வந்து பேசுவாங்க, ஒரு லேடி டீச்சர் பேசுவாங்க, நீ வந்து நம்ம ஜாதிக்காரன் தானே, நீ வந்து அந்த பசங்களோட சேராத அப்படின்னு ஒரு ஆடியோ பார்த்துருப்போம். அண்மையில் ஆகஸ்ட்டு பதினஞ்சு அன்னைக்கு கொடியேற்றுற அன்னைக்கு எந்த மாவட்டம்னு சரியாக தெரில, ஒரு மாவட்டத்துலேருந்து ஒரு பள்ளியில் கிறிஸ்துவ ஆசிரியர் ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொடியேற்றுறதுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்வாங்க. ஏன்னு கேட்டால், இல்லை இது வந்து எங்களோட கொடி கிடையாது, எங்களோட கொடிங்கிறது கிறிஸ்தவ கொடி தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வீடியோலாம் பயங்கர வைரலாச்சு. நான் சோர்ஸ் கூட எடுத்து தரேன். அப்போ பள்ளிகளில் இருக்க ஆசிரியர்கள் எப்படி இருக்காங்க, அவங்கள குறித்த காணொலிகளும் தொடர்ந்து வெளியில் வருது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான்குநேரியில் மாணவரை வெட்டுறதா இருக்கட்டும். அப்போ mahavishnu ஒரு பள்ளிக்கூடத்தில் பேசிட்டாருன்னு இவ்வளோ விரைவு காட்டுற தமிழக அரசு இது மாதிரி பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மீது அந்த விரைவு காட்டுதா? ஏன்னா mahavishnu அழைச்ச அந்த தலைமை ஆசிரியரை பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்க, வேற ஊர் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் மற்ற மாவட்டங்களையோ மற்ற ஊர்கள்லையோ இது மாதிரி நடந்துக்கிற ஒரு ஆசிரியர்களை வந்து ஆசிரியர்களையும் இது மாதிரி அவங்க நடத்துகிறாங்களான்ற ஒரு கேள்வியை தானே பாஜக தரப்பில் வைக்கிறாங்க. இப்போ
இல்லை, பாஜக தரப்பு இதை அரசியலாக்க பார்க்குது.
ம்
நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, mahavishnu வந்து ஆன்மீகத்தை சொன்னார், அந்த ஆன்மீகத்தை சொல்ல விடாமல் திமுக அரசு தடுக்குது, ரெண்டாவது அவரை கைது பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு.
திமுக தடுக்குது.
ஆன்மீகத்தை சொன்னதற்காக வந்து திமுக அரசு கைது பண்ணியிருந்தால் பாஜக இல்லை, நானே எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பேன். ஏன்னா இன்றைய சூழல் ஆன்மீகம் தேவைப்படுதுன்றது என்னுடைய பார்வை, என்னுடைய தனிப்பட்ட பார்வை.
ம்
அது எந்த ஆன்மீகமாக இருக்கட்டும். ஏன் சொன்னால் இன்றைக்கி மக்கள் வேறு ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எல்ஜிபிடி கியூன்னு சொல்லிட்டு, அதாவது மனித சஞ்சலத்தில் வாழறதுக்கே ஒரு வித்தியாசமான, அது ஆண் ஆண் கூடவும், பெண் பெண் கூடவும், ஆண் பெண்ணும் பெண் ஆணும், இப்படி என்னென்னவோ ஒரு மாதிரியான ஒரு கலாச்சாரத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க இளைஞர்கள். பார்த்துருக்கீங்க நீங்கள் எல்ஜிபிடி கியூன்னு.
ஆமாம்.
அப்போ இதுக்கெல்லாம் ஊக்குவிக்கக்கூடிய வகையில் இந்த அரசுகளுடைய அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா வெக்க வெட்கி தலைகுனிய வேண்டிய சூழல் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த பள்ளி கல்லூரிகளில் வந்து ஆன்மீகத்தை போதித்து நிச்சயம் இது போன்ற ஒழுக்கக்கேட்டிலேருந்து மீண்டு அவங்க நல்வொழுக்கம் பெறாங்கன்னு சொன்னால் அதை நிச்சயம் கைத்தட்டி வரவேற்கக்கூடிய ஒரு செயல்தான். ஆனால் நல்லா பார்த்துங்க, இதில் நம்ம அதாவது ஆன்மீகமாக அவர் வந்து போதிச்சிருந்தார்னா நிச்சயம் அது தப்பு இல்லைன்னு சொல்லுவேன் என்னுடைய பார்வையில். ஆனால் அவர் ஆன்மீக பார்வையோடு அவர் செயல்படல, அவர் ஆன்மீகத்தை மீறி சில வார்த்தைகள் அங்கே பேசியிருக்கக்கூடாது, அது இருக்கும்.
அதான் சொல்கிறேன், போன ஜென்மம் அந்த ஜென்மம் இந்த ஜென்மம் புராணங்களில் இருக்குது. பெரிய பெரிய ஞானிகள் சன்னியாசிகள் எல்லாமே பேசியிருக்காங்க. அதெல்லாம் இல்லை, மாற்று கருத்தே இல்லை.
ம்.
அது அவர் பேசுனது போய் இவராக அவருடைய மனசில் வந்து இதெல்லாம் பேசியிருக்காருன்னு நம்ம சொல்லலை. பேசுகிற இடம் அதுவும் வந்து அரசு பள்ளி, அரசு பள்ளியில் வறுமையில் வாழக்கூடிய ஏழை மாணவர்கள் தான் அதிகமாக வாழ இருக்கக்கூடிய ஒரு இடம் அது.
பேசின ம்.
அங்கே வந்து கருப்பை பற்றியும் சிவப்பை பற்றியும் ஊனத்தை பற்றியும் ஊனம் இல்லாத பற்றியும் வந்து பேசி இதெல்லாம் போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண தவறுகள் அப்படின்னும் போது நிச்சயம் அந்த கோபம் அது வரதான் செய்யும். அதுக்கு அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்பது என்னுடைய பார்வையில் சரி இப்போ இருக்க வேண்டிய.
ம்.
அதே நேரத்தில் இதுக்கு விரைவாக இப்படி எடு அரசு எடுத்த நடவடிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ திருச்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்பில் பொய்யாமொழியுடைய கார் ஓட்டுநரை யாரோ ஒருத்தர் அவரே வந்து பார்த்தீங்கன்னா பல மாணவிகளுக்கு செக்ஸ் தொல்லை கொடுத்துருக்காரு.
ஆமாம், கார் ஓட்டுநர்.
செக்ஸ் அதன் மீது வந்து அங்கே காவல்துறை இவ்வளோ விரைந்து நடவடிக்கை எடுக்குமா? எடுக்கலையே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதே திருச்சியிலேயே ஒரு ஒரு பாதிரியார் ஒரு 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 பாதிரியார் இல்லை, ஒரு ஒரு டாக்டர் அவர், அவருடைய தாய் வந்து ஆசிரியை ஆசிரியை அவர் வந்து அங்கே தன்னுடைய ஆசிரியை கிட்ட படிக்க வரக்கூடிய மாணவிகள்கிட்ட ரொம்ப மோசமாக நடந்துகிட்டு இருக்கார்.
ம். ஆமாம்.
அவரை கைது பண்ணிட்டீங்க, அவங்க தாயை கைது பண்ணிட்டீங்க. பட் அவங்களுக்கு ஏ இந்த அளவுக்கு ஒரு பரபரப்பு அங்கே கூட்டல. இப்படி பல விஷயங்கள் நம்ம எடுத்துக்கோ எடுத்து சொல்லலாம். இந்த விஷயத்தை mahavishnu விஷயத்தில் திமுக வந்து திடீர் அவர் ஃப்ளைட்டில் இறங்கும்போது தூக்கி போட்டு உள்ளே போட்டீங்களே இல்லையா? இப்போ அந்த மாதிரி விரைந்து நடவடிக்கை வந்து இப்போ திருச்சியில் இப்போ சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் ஏன் அமைதியாக சைலண்ட் மோட்டில் இருக்குது திமுகன்ற கேள்வி நமக்கு இயற்கை தானே.
ம்.
எதிர்கட்சி அதை எழுப்புறாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய பிரச்சாரம் வந்து mahavishnuடைய கைதை வச்சு அவங்க அரசியல் ஆதாயம் தேட பார்க்குறாங்க. இப்போ ஆன்மீகமே பேசக்கூடாதான், இது என்ன அரசு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆன்மீகமே பேசக்கூடாதுன்றதுக்காக அவரை கைது பண்ணல. அவர் பேசின அந்த பேச்சு வந்து நிச்சயம் வறுமையில் வாழக்கூடிய ஏழை மாணவர்கள் பெரும்பாலும் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் இது போன்ற பேச்சுக்களை தவிர்க்கணுன்றது தான் ஒரு
ம். இப்போங்க ஒரு ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டம் வரையும், ரெண்டாயிரத்துக்கு பத்துக்கு பின்னாடி போனோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறுகள் தொடக்கத்தில் ஒரு பள்ளிக்கோ ஒரு கல்லூரிக்கோ ஒரு பேச்சாளர் வராங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு சாதனை செஞ்சவங்களாகவோ இல்லைனா வந்து ஒரு ஐபிஎஸ்ஓ ஒரு ஐஏஎஸ்ஓ ஏதோ படிப்பு மூலமாக அவங்க முன்னேறிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க. இல்லையா படிப்பு ரீதியாக முன்னேற முடியாமல் வேறு ரீதியாக முன்னேறி ஆனால் நீங்கள் படிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வரலாம்னு சொல்லக்கூடிய ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸாக இருப்பாங்க. ஆனால் கடைசியாக வந்து இந்த ஒரு பதினான்கு வருடங்களாக காலேஜோட அப்புறம் ஸ்கூலோட சீஃப் கெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே சிரிப்பு வரக்கூடிய நபர்களாகவும் சர்ச்சைகளை கிளப்பக்கூடிய நபர்களாகவும் இருக்காங்க. அப்போ இந்த இடங்கள்லையே ஒரு பள்ளி கல்வித்துறையாகவும் இவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்க மறுக்கிறாங்க. அதே நேரம் இந்த மாதிரியான சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடும் போதே இந்த இடங்களில் வந்து பல ஒழுக்கங்கள் சீர்கேடு நடக்கிறதுக்கான வழிமுறை இங்கேருந்தே தொடக்கம் தானேங்க இது.
நிச்சயமாக நீங்கள் சொன்னீங்க ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி யூடியூப்லேயும் சரி அல்லது சோஷியல் மீடியாவில் Instagramல வந்து ட்ரெண்ட் ஆனு சொன்னால் அவனை தான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க.
ம்.
டிடிவி வாசன்லாம் பார்த்தீங்க, அவன் பாட்டுக்கு ஒரு பைக் ஓட்டி எதனா காலி ரூட்டில் ஓட்டி அதை வீடியோ போட்டு அந்த வீடியோ மூலிமா இப்போ ப்ராப்ளம் ஆனவன். அதேமாரி இன்னொரு பையன், ஒரு பையன் வந்து வெறும் பெண்களுக்கு மத்தியில் வந்து அந்த அந்த பையனெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு அவங்க என்ன மாணவர்களுக்கு எந்த நல்ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க முடியும் சொல்லுங்கள். அப்போ அது போன்ற நபர்களை மாணவர்கள் ஆர்வமாக இருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஆசிரியர்களும் கல்வித்துறையும் வந்து அவங்கள ஊக்குவிச்சு அவங்கள சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்கன்னா அவங்க எந்த விதமான போதனைகளை சொல்லுவாங்க? அவங்க மாணவர்களுக்கு மத்தியில் என்ன சொல்லுவாங்க? சொல்ல முடியாது இல்லைங்களா? இப்போ நடிகர்களை கூப்பிட்றாங்க, அவனாச்சும் என்ன பண்ணுறான், சரி பள்ளி கல்லூரியில் கூப்பிட்ருக்காங்க, அதுக்காகச்சும் நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டு என்ன பேசலான்னு சொல்லி தெரிஞ்சு எழுதி வாங்கிட்டு வந்து பேசிட்டு போகிறான்னு வைங்க.
ம். ம்.
ஆனால் இவனுங்க அதுக்கு கூட லாய்க்கு இல்லையே. அதாவது இவங்களே பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தில் ரொம்ப மிக கீழ்த்தரமான நிலையில் உள்ள ஒரு நபர்களை கொண்டும் போய் மாணவர்கள் மத்தியில் வந்து நீங்கள் போதனையை கற்றுக் கொடுங்கன்னு சொன்னால் எந்த போதனையை அவங்க சொல்லுவாங்க? ஏன்னா இப்படி ஒரு ஒரு இது இருக்குது. இது போன்ற நபர்களை தான் ஊக்குவிக்குது. அது அரசு தான் இதுக்கு காரணம்னு அரசை மட்டும் குற்றம் சாட்டி நம்ம தள்ள முடியாது. சமூகம் இதுக்கு காரணம். ஏன் சொன்னால் அந்த மக்கள், அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த ஆசிரியர்களை வற்புறுத்துறாங்க. இந்த இவரை கூப்பிடுவோம் நல்லாயிருக்கும், இந்த கெஸ்ட்டை இவரை கூப்பிடுவோம் அவரை கூப்பிடுவோம்னு என்கரேஜ் பண்ணுறாங்க. அதனுடைய விளைவுகள் தான் இப்படி ஆகுது, புரியுதுங்களா? அப்போது நிச்சயம் இதெல்லாம் தவிர்க்கணும். அதாவது பள்ளி கல்வித்துறை வந்து நிச்சயமாக அமைச்சகம் வந்து இது சம்பந்தமான வந்து ஒரு சர்க்குலர் அனுப்பணும்.
ம்.
யாரை அழைக்கணும், யாரை அழைக்கக்கூடாது, அவர் வந்தால் எந்த மா எந்த மாதிரியான போதனைகளை அவர் வந்து மாணவர்களுக்கு சொல்வார், அந்த போதனைகளை கேட்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்களை ஒரு நூறு பேர் திருந்துவானா திருந்துவான் அப்படின்னு சொன்னால் தான் கூப்பிடணும். அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்து அந்த விழா கலகலக்கணும், விழாவை வந்து மீடியா வந்து வரணும், இன்ஸ்டாவில் போடணும், யூடியூப்ஸு வந்து நிறைய பிரபலப்படுத்தணுன்றதுக்காகவே நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்கன்னா நாசத்துக்கு நாச எப்படி போதைக்கு அடிமையாகி நாசமாக போகிறாங்களோ அதேமாரி இது போன்ற விளம்பரத்துக்கு அடிமையாகி நாசமாக போகக்கூடிய மாணவ செல்வங்களை தான் இந்த ஆசிரியர்கள் உருவாக்குறாங்கன்றது தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
இது கொடூர செயல். இது நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு துறையில் அவன் கஷ்டப்பட்டு படித்து அவன் வந்து ஒரு வா ஒரு இலக்கை அடையக்கூடிய ஒரு நபர்களை கூப்பிட்டு வந்து அவனுக்கு ஒரு இன்ஸ் அதாவது அவனை ஒரு முன் உதாரணமாக காட்டுவாங்க. நான் இப்படி கஷ்டப்பட்டேன், நான் வந்து மெழுகுவர்த்தி அல்லது விளக்கு வெளிச்சத்தில் படித்தேன், நான் படிக்கும்போது எங்கள் அப்பா அம்மா காசு இல்லை, அரசு பள்ளியில் படித்தேன், நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு சொல்லும்போது அந்த மாணவர்கள் மத்தியிலே வந்து என்ன ஆகும்னு சொன்னால் நம்மளும் அப்படி படிப்போம், நம்மளும் இது போன்று வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகும். இன்றைக்கி அப்படி இல்லையே.
இப்போ நம்ம பார்த்துருப்போங்க, இவ்வளோ சர்ச்சைகள் வரும்போது அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசியிருப்பார். இது என்னோட கோட்டை, என்னோட இடம், இங்கே வந்து நீ இப்படி பண்ணிட்டு போயிட்டா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் பேசியிருந்தார்.
<laughs>
இப்போ அவரோட கோட்டையை அவர் தானே சுத்தமாக வச்சுட்டு இருந்திருக்கணும். இப்போது இந்த ஒரு கருத்து கூட அதில் எடுத்துகிட்டு இருந்திருக்கலாம்ல.
அவர் வடி வடிவேல் டைலாக் பேசியிருக்காரு. இப்போ சமீபமாக வடிவேல் கூட நல்லா பழகியிருப்பார். ஆனால் வடிவேல், டேய் இது என் கோட்டடா வாடா பார்க்கலாம், ஒரு அமைச்சர் பேசுகிற மாதிரி பேசணும். அதாவது வந்திருக்காரு, இப்படி பேசியிருக்காரு, அது நிச்சயம் தவறான விஷயம், அதுக்கு அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொன்னார்னா அது வேறு விஷயம்.
ம்.
ஏய் நீ வா பார்க்கலாம் ஒண்டி கொண்டி அப்படின்னு சொல்கிறேன்ல, என் கோட்டைக்கு வா அப்படின்னு. அந்த என்னன்னு தெரில, இன்றைக்கி அமைச்சர்களாக இருக்கட்டும், திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்கள்லாம் மலை மேலே நினைச்சு பழத்தில் வந்துட்டு கிடக்குறாங்க. அவங்களுக்கு வழி நடத்தக்கூடிய தலைமை சரியில்லைன்னு அர்த்தமா, அல்லது எல்லாருமே ஒரு விதமான போதையில் இருக்காங்களான்னு தெரியல. போதைன்னு சொன்னால் அந்த போதையில், அதாவது அதிகார போதையில் இருக்காங்களோ, அந்த போதையில் இருக்காங்களான்னு தெரில.
ஒரு அதிகார போதை, பண போதை. ம்.
அதனால தான் அன்பில் மகேஷ் வந்து அப்படி பேசியிருக்காரு. உண்மையில் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவுடி பையன் பேசுகிற மாதிரி பேசுகிறேன், டேய் மாப்பிள்ளை வா நம்ம ஏரியாவுக்கு வரட்டும் பார்த்துக்கலான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து என் என் ஏரியாவுக்கு வந்து நீ இப்படி பண்ணிட்டியா என்ன அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிச்சயமாக ஒரு அமைச்சருடைய பேச்சாக நான் பார்க்க முடியல. அது
ஏன்னா இப்போது நம்ம தடுக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கிற பட்சத்தில் இந்த ஒரு கருத்து பேசும்போது தான் இது சர்ச்சையாக மாறுது இல்லைண்ணே. இப்போ வந்து நமக்கே தெரியும், கடைசி ஒரு பத்து வருடங்கள் எடுத்துக்கோமே, நம்ம வந்து செங்கோட்டையன் அவர்களோட ஆட்சியின் கீழே பள்ளிக்கல்வித்துறை இருக்கும்போது எடுத்துப்போம். ஏன்னா அவர் தான் வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கான அமைச்சராக அதிமுகவில் இருந்தார். அவர் அதிமுகவில் பத்து வருடங்களாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது இவ்வளோ சர்ச்சைகள் வந்ததான்னு கேட்டால் நம்ம பார்த்த தரவுகள் படி அவ்வளோவா கிடையாது. சில பல குழப்பங்கள் இருக்கும். அவரோட கருத்துக்களில் தான் வந்து கொஞ்சம் பிழைகள் இருக்கும். அதான் வந்து தேர்வு முடிவுகள் உடனே விடப்படும், அதுக்கப்புறம் இத்தனை நாள் லீவு, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கனால லீவ் விடுறது, இது மாதிரியான விஷயங்கள் பேசும்போது நமக்கு அச எப்படி சொல்கிறது, ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருந்தாலுமே அவரோட கருத்துக்கள் குழப்பங்களாக இருந்தாலுமே அவரோட செயல்களோ இல்லைனா அப்போதைக்கு பள்ளிகளில் நடந்த நிறையா விஷயங்களோ கம்மியாக தான் இருந்தன்ற பட்சத்தில் இப்போ திமுக அரசு வந்து இந்த மூன்று வருடங்களில் தான் இவ்வளோ சீர்குலைவுகள் நடக்குது, குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையில் அப்படின்னு எடுத்துக்கலாமா நம்ம?
நிச்சயமாக பள்ளி கல்வித்துறை மட்டும் இல்லை, எல்லா துறையிலுமே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு அதிகாரிகள் திமுகவினுடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னு தான் நீங்கள் நினைக்கணும். எல்லா அதிகார அதிகார வட்டம், அது காவல்துறை உட்பட நான் சொல்லுவேன், எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அரசு உடைய கட்டுப்பாட்டில் இருந்துன்னா இப்படி நடக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
அந்த கட்டுப்பாடு இழந்துட்டாங்கன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அப்படின்போது அப்போ அந்த நிர்வாக திறமையின்மை இருக்குது இல்லைங்களா, அந்த நிர்வாக அந்த நிர்வாக திறமை இன்மையாக வந்து திமுக செயல்படுவதை தான் நம்ம பார்க்க முடியுது.
ம்.
ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராய சாவு முதல் கொண்டு நீங்கள் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அரசினுடைய சீர்கேடாக தான் நம்ம பார்க்க முடியும், ஃபெயிலியராக தான் பார்க்க முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பாண்ணே.
அப்போது அங்கே காவல்துறை சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தால் அப்படி கள்ளச்சாராய சாவு வந்து நடந்திருக்க வாய்ப்புகள் இல்லை.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் நேர்காணல் எடுக்கும்போது அவர் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார். அந்த வார்த்தையை வச்சு உங்களோட கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, தமிழகம் போக போக வந்து வட மாநிலங்கள் மாதிரி மாறுது. அது வந்து ஒரு மத சார்பு கலாச்சாரமும் சரி, அதாவது ஒரு மதத்தை பற்றி பேசினாலே இங்கே கலவரங்கள் இப்போ வருது. அது இல்லாமல் ஆட்சி முறையாக இருக்கட்டும், மக்கள் படுற கஷ்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு வட மாநிலங்கள் அளவுக்கு வருது. இங்கே வந்து ஆட்சி செய்கிறது திமுகவா இல்லை பாஜகவான்னு தெரியலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். இதை நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வியாக வைக்கணும்னு நினைக்கிறேன். இத்தனை வருஷம் அரசியலை பார்க்கும்போது இப்போ நடக்கக்கூடிய மூன்று வருஷம் அரசியல் உங்களுக்கு வந்து இது திமுக ஆட்சியா பாஜக ஆட்சியாங்கிற குழப்பத்தை கொடுக்குதா?
இல்லை இல்லை அதில் வந்து திமுக தான் நம்ம காரணம்னு சொல்லிட்டு நம்ம போயிட முடியாது.
ம்.
ஏன்னு சொன்னால் அது அந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் நடக்குது அது எல்லாமே.
ம்.
ஏன்னு சொன்னால் அரசே ஊக்குவிக்குது, மத்திய அரசே ஊக்குவிக்குது. இப்போ புலம்பெயர் இப்போ பீகார்லேருந்து இங்கே வராங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா உங்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும், அவங்க மீது எடுக்கப்படாது.
நடவடிக்கை.
நல்லா புரிஞ்சுங்க. நம்ம இங்கே பேசிக்கலாம், தமிழ்நாடு தமிழர்கள் தான் ஆளணும் வாழணும் அப்படின்ற மாரி பேசிக்கலாம். ஆனால் வரவங்களை வந்து தடுக்கிறதுக்கு கூட நமக்கு உரிமை இல்லை, அரசுக்கிட்டே இல்லை, தமிழக அரசுக்கிட்டே உரிமை உண்மையாக இல்லைங்களா?
ம். சரி, இதை இவ்வளோ நாள் யாருமே சொன்னதே இல்லைங்கய்யா. நீங்கள் தான் பிரேக் பண்ணுறீங்க.
ஆமாம். இப்போ நீங்கள் வந்து மும்பையிலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் வரான், கூலி தொழிலாளிகளாக வரான், அல்லது மும்பையிலேருந்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வரான், இங்கே தொழில் நிறுவனங்கள் தயாரிக்கிறான்.
ம்.
இதை தடுக்கிறதுக்கு மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்றார்.
ஆனால் நம்ம ம் ஆமாம்
அவன் வேறு நாட்டுக்காரன் இல்லையா, இந்தியாவில் உள்ள வேறு மாநிலத்துக்காரன். அதேமாரி தமிழ்நாட்டுக்காரன் பீகாருக்கு போகிறான்னு சொன்னால் அவனுக்கு தடுக்கிறதுக்கு பீகார் அரசுக்கு அதிகாரம் இல்லை, அது எந்த அரசுக்குமே அதிகாரம் இல்லை. இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதேமாரி இன்றைக்கி பீகார் உட்பட வட மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் இனி ஒன்றும் இல்லைம்மா, அதாவது ஒன்ஸ் அப் அந்த டைமில் நகரங்களில் மட்டும்தான் இந்த வட மாநிலத்தவர்கள் இருப்பாங்க.
ஆமாம்.
இன்றைக்கி நீங்கள் கிராமத்துக்கு போனோன்னா கூட, அன்றைக்கி நான் அரியலூர் பக்கத்து ஒரு கிராமம் போகிறேன், ஒரு நாலஞ்சு பேர் நடந்து போயிருந்தாங்க. நிப்பாட்டி இதேமாரி இவருடைய இந்த அட்ரஸ் காமி, இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு சொன்னால் நீங்களே படிங்க, நான் படித்து சொல்கிறான். அவன் பேசும்போது நீ என்ன பீகார் என்ன இல்லை ராஜஸ்தான் என்றான். ஒரு கிராமத்தில் கூட இன்றைக்கி வந்து வட மாநிலத்தவர்கள் விவசாய தொழில் வேலைக்கே வந்து இன்றைக்கி தமிழக இளைஞர்கள் வரது இல்லை, விவசாயம் உட்பட கூலி தொழிலுக்கு வரதில்லை. அப்போ வட மாநிலத்தவர்கள் முழுக்க வந்து இன்றைக்கி வந்து அண்டாயிட்டாங்க. இதை ஒழிக்க முடியும்னு சொல்லி யார் வேணால் நான் சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம். என் ஆட்சிக்கு வந்ததெல்லாம் ஒழிச்சு ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாது. அதாவது செயின் லிங்க், பல மலர்கள் எப்படி ஒரு மாலை ஆகுதோ அதேமாரி பல மொழி, பல கலாச்சாரம், பல பண்பாடு கொண்டது தான் ஒரு நாடு.
ம்.
புரியுதுங்களா? ஒரு கால் இப்படி வந்து தமிழ்நாட்டில் தமிழர்கள் மட்டும்தான் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி தமிழகத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் எப்போது தமிழ்நாடு தமிழ்நாடு இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு தனி நாடாக இருக்கும். அதனால தான் அவன் பாருங்கள் இந்த செயின் லிங்க் விடாமல் எப்படி வச்சுருக்கான்னு சொன்னீங்கன்னா, உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள்.
ம்.
இப்போ ஒரு தலைமை நீதிபதி இருக்காருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த தலைமை நீதிபதி இருக்க முடியாது, வேறு மாநிலத்துக்காரனா தமிழ் தலைமை நீதிபதியாக இருக்க முடியும்.
ஆமாம்
ஒரு டிஜிபியை கூட மாநில அரசு நியமிக்க முடியாது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழர் தான் டிஜிபி போடணும்னு சொல்லிட்டு அது முடியாது. மத்திய அரசு அனுமதிக்கணும். இப்போ சைலேந்திர பாபு தமிழ்நாட்டுக்காரர் தான், தமிழர் தான் அவர் இல்லைங்களா?
ஆமாம்
அவரை வந்து திமுக அரசு பரிந்துரை செய்யுது டிஜிபியாக போகிறது. ஆனால் மத்திய அரசு ரிஜெக்ட் பண்ணிட்டான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, தமிழிசை சவுந்தரராஜனை பிடிச்சி அவங்கள பிடிச்சி இவங்களை பிடிச்சி பாஜக காரனை பிடிச்சி அவர் கொஞ்சம் மூவ் பண்ணுறார். அதன் பிறகு தான் அவர் நியமனம் செய்யப்பட்டார். இப்போ இருக்கக்கூடிய டிஜிபி யார்? எந்த மாநிலத்துக்கார்? குஜராத்கார். இதெல்லாம் ஒரு செயின் லிங்க்ன்ற. ஏன் சொன்னால் ஒரு கால் இந்த இன ரீதியான உணர்வு அதிகரிச்சிச்சு. அப்போ இந்த சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிஸ்டம் எல்லாம் அந்த விடுதலைக்கான ஒத்துழைப்பு கொடுத்துட்டாங்கன்னா அது ஈஸியாக வெற்றி பெற்றுருவாங்கல்ல.
ஆமாம். ம்.
அதுக்காக தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு விதமான ஒரு பண்பாடு, பல மொழி, பல கலாச்சாரம், பல பண்பாடு, இதுதான் இந்தியா.
ம். அப்போ இடம் கிடைக்கிற இடங்கள்ல சீமான் அவர்கள்லாம் ஒரு வார்த்தையை வைக்கிறார்ல, இப்போ நான் வந்துட்டேன்னா இங்கே இருக்கிற அனைத்து வட மாநிலத்தவர்களையும் திரும்ப அவங்க ஊருக்கு அனுப்பிடுவேன். அதெல்லாம் வந்து not not பாசிபிளான ஒரு விஷயமா?
ஏ ஏ எப்படி முடியும்? பேசிக்கலாம், மேடையில் பேசலாம், நாலு பேர் நாற்பது பேர் கை தட்டுவான்.
இது நடக்காத ஒரு விஷயந்தான் அது.
சபக்குன்ற அந்த இப்போ பதவி பிரமாணம் ஏற்றுக்கிறார். அப்போ என்ன ஆகுது?
ஆமாம்,
தமிழ்நாட்டுக்குன்னு பதவி பிரமாணம் ஏற்றுக்குது இந்தியா.
இந்தியாவுக்காக இந்தியன் ம்
இந்த கலாச்சாரம், பண்பாடு மற்றும் இது வந்து நான் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டினுடைய இதுக்கும் அப்படியே இறையாண்மை கட்டுப்பட்டு நான் வந்து இப்படின்றதால பதவி பிரமாணமாக அவர் ஏற்றுக்குவார்.
இறையாண்மைக்கும்
அப்படி இருக்கும்போது நான் பீகார்காரன் துரத்துருவேன், ராஜஸ்தான்காரன் துரத்துருவேன்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்கய்யா.
அது முடியாது.
ம்.
ஏங்க அரசுகளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வந்து கான்ட்ராக்ட் விட்டாங்க.
பேருந்து நிலையம்.
அந்த கான்ட்ராக்ட் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் கம்பெனி தான் வந்து எடுத்திருக்கு. இங்கே தமிழ்நாட்டில் கம்பெனி இல்லையா? இருக்காங்க. ஆனால் குஜராத் கம்பெனி, ஏன்னா அவன் தான் அதிகமான லஞ்சம் கொடுத்துருக்கான் திமுக அரசுக்கு, திமுக கொடுத்து, அதனால் அங்கே லஞ்சம் எடுத்திருக்காங்க.
ம்.
இப்போ அவன் எடுக்கக்கூடாது என்று யாருன்னா கோர்ட்டில் போய் பண்ணும், இவர் குஜராத்காரரு, இவர் எப்படி வந்து எடுக்கலாம் தமிழ்நாட்டிலன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
முடியாது. இதுதான் ஆஸ் பர் இதுவாக சொல்கிறேன் நான், ஒரு யதார்த்தத்தை சொல்கிறேன் நான்.
பாருங்க, நம்ம mahavishnu வை தொடங்கி mahavishnu நம்மளை எங்கே கொண்டு போய் விட்டுட்டாரு அப்படின்னு.
<laughs>
லாஸ்ட் ஆனால் என்ன அப்படின்னா, mahavishnu வை தொடர்ந்து இனிமேல் இது மாதிரியான பள்ளிகள்லையோ கல்லூரிகள்லையோ இது மாதிரியான ஒரு மத ரீதியான இல்லைனா வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போதனைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும் கடைசியாக?
நிச்சயமாக வந்து அந்த பள்ளி கல்வித்துறை வந்து நிச்சயமாக வந்து அவங்க வந்து ஒரு சர்க்குலர் அனுப்பணும். எந்த விதமான போதனைகள் மாணவர்களுக்கு தேவை, அந்த விதமான போதனைகளை வந்து என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு வந்து பள்ளி கல்வித்துறை சர்க்குலர் அனுப்பிச்சு அதை ஃபாலோ பண்ணணும். அனுப்புறது மட்டும் அனுப்பிட்டு நீ கம்முன்னு விட்டேன்னா அது கொஞ்சம் காலத்துக்கு மறந்துடும். மறுபடியும் இன்னும் யாருன்னா சர்ச்சைக்கு ஆளாகக்கூடிய நபர்கள் வந்து பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் என்ன பண்ணணும்னா அதை பாதுகாக்கணும். அதை வந்து தொடர்ந்து அதை கண்காணிச்சுட்டே வந்தாங்கன்னா இது போன்ற விஷயங்களை தவிர்க்கலாம். அவ்வளோதான்.
சரி, நான் காத்திருந்து பார்ப்போம் நம்ம சொல்கிற விஷயங்கள்லாம் நடக்குதா அப்படின்னு. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.